ஒருவன் எப்பொழுது தன்னை மாதிரி ஒருத்தர் இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ, நான் சொக்கலிங்க என் மனைவி என்ன மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதை விட ஒரு கொடியவன் உலகத்தில் இருக்க முடியாது. அவர் ஹிட்லராக மாறிவிடுவார். தன்னை மாதிரி ஒருத்தர் இருக்கும் பொழுது இருக்க முடியாது. அது ஏமாற்றம், ஏக்கம், கவலை அதை உங்களை கொன்றுவிடும். ஐயா, ரொம்ப அருமையான கேள்வி. எப்படி ஆன்டிசிபேட் பண்ணி பயத்தோடு இருக்கிறாங்களே, பிரச்சனைப்படுறாங்க, கவலைப்படுறாங்க, அதானே கேட்டீங்க. உன்னை வைத்துக் கொள்ளுங்கள். உலக அளவில் மாரடைப்பில் இருப்ப இறப்பவர்கள் கோடிக்கணக்கில் இருக்கும் பொழுது மாரடைப்பு வந்துடுமான்ட்டு பயந்து இறப்பவர்கள் இரண்டு மடங்கு என்பதை பதிவு செய்கின்றேன். அந்த பயமற்ற, அது உண்மைதான், அதை பயமற்று இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கோவிட் வரும்பொழுது வந்த பொழுது நிறைய இறந்தாங்க. கோவிட் வேக்சின் போட்டு நிறைய பேர் இறக்குறாங்க. கோவிடுக்கும் கோவிட் வேக்சினுக்கும் ஹார்ட் அட்டாக்குக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் அந்த கோவிட் டைமில் நிறைய உயிர் இழப்புக்கள், பணம் போயிடுச்சு, வேலை போயிடுச்சு, எல்லாமே மாறிடுச்சு இல்லை. அந்த மன வலியை, அந்த கவலையை மனதில் ஏற்றிக்கொள்ள முடியாதனால் ரத்தம் உறைந்து மாரடைப்பு வருவதை தவிர கோவிட்னாலோ வேக்சினாலோ கிடையாது என்பதை பதிவு செய்கின்றேன். அருமையான உண்மையா பொய்யா?
அதை பற்றி ஒரு விளக்கம் ஐயா.
ஒரு ரெக்கார்டெல்லாம் கொண்டாந்துருங்க, நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வயது?
எனக்கு வயது ஐம்பத்தி ஏழு ஆகுது.
ஐம்பத்தேழு. நீ நூறு வருடம் வரை இந்த ஸ்டென்ட்டை தவிர மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது.
நன்றி.
நான் சொன்ன மூணு மந்திரங்களை கடைப்பிடிக்க தவறிவிட்டால் ஸ்டென்ட்டோ பைபாஸ் சர்ஜரியோ வேல்வு ரீப்ளேஸ் பண்ணால் கூட இந்த மந்திரங்கள் கடைப்பிடிக்காத இருக்கும்பொழுது மறுபடியும் அடைப்புகள் வந்து கொண்டே இருக்கும். நீ போட்ட ஸ்டென்ட் நாற்பது வருஷம் வேலை செய்யும். ஏழு வருஷம் மாற்றின கீர்த்தனை சொன்னாங்க, டாக்டருக்கும் புரியல, உங்களுக்கும் புரியல.
மகிழ்ச்சி.
உண்மையில் சொல்கின்றேன், தமிழ்நாட்டில் எல்லா கார்டியாலஜிஸ்ட் டாக்டர்களும் தான் ஹார்ட் அட்டாக்கு. இருபத்தஞ்சி சதவீதம் மாணவர்கள் என்னுடைய பேஷண்ட்டாக இருந்துகிட்டு இருக்காங்க. இதுவரை சொக்கலிங்கத்துக்கு பேஷண்ட்டாக நானும் ஆனதில்லை. ஏனெனில் அவர் கற்றுக் கொடுக்கின்றேன், கடைப்பிடிக்க தவறிவிட்டார்கள். உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது, ஸ்டென்ட்டு போட்டது அனைத்துக்கும் கடவுளுக்கு நன்றியை கூறி இன்றிலிருந்து வாழ்க்கை முறையை அமைத்தால் போதும்.
இப்போ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
இந்த மகிழ்ச்சியில் எதில் இருந்தீங்கன்னு காட்டினீங்க நீங்கள். ஒன்றுலேருந்து ஜீரோலேருந்து பத்தில் எதில் இருந்தீங்க?
நான் எதுவும் காட்டல. என்ன என்ன அதுக்கு அதனுடைய விளக்கம் எனக்கு தெரியாதனால எனக்கு நம்பர் காமிக்கல.
ஓ, நம்பர் தெரியலையா?
இப்போ எனக்கு புரிஞ்சுது பத்துன்னு சொல்லிட்டு.
இப்போ பத்தில் இருக்கீங்க, அது போதும். இது மூணும் பழகிடுச்சிங்கன்னா எதுவே ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மருந்தே தேவை இருக்காது.
ஆமாம், நன்றி
பட் மகிழ்ச்சி மட்டும் இருக்கு.
நன்றிங்க.